நீங்க எகிர்றாரு, நீங்க வார்த்தை விட்டீங்க, அவர் எகிர்றாரு.
இல்லைன்னா அவர் நான் ஃபன்னுக்கு பண்ணேன்னு சொல்லிட்டு போயிடுவாரு.
இதுக்கு மேல நான் சொல்றேன்னா, நீங்க பேசுறீங்கன்னா நல்லா மட்டும் பேசுங்க. இன்னொருத்தர் முன்னாடி பேசி அவங்க மட்டும் கெடுக்காதீங்க ப்ளீஸ்.
வணக்கம். இன்னைக்கு என்னாச்சுன்னா, காலையில் எல்லாரும் பாட்டு போட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் பிரவீன் தானே கேப்டன், எல்லாத்தையும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை வந்து சொல்ல சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது கடைசியில் திவாகர் வந்து சொல்கிறாரு. அப்போ சொல்லும்போது வினோத்து போ நுப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னதுனால திவாகர் கோவமாகி நீங்கள் யார் சொல்கிறதுக்கு அப்படின்னு கத்திட்டாரு. உடனே இவரு பைத்தியக்காரனால யார் வந்து பேச சொன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் போய் பேசுகிறாங்க. கேப்டன் போய் பேசுகிறாரு. ஆனால் திவாகர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு, இவர் வந்து முன்னாடி இருந்து என்னை இப்படி தான் பண்ணுறாரு, நான் பேசும்போது நிப்பாட்ட சொல்கிறதுக்கு அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ இவரும் இதுக்கு முன்னாடி வார்த்தையை விட்டுருக்காரு, நீங்கள் பேசுனதெல்லாம் என் மனசில் இருக்குன்னு சொல்லிட்டு இவரும் பேச, அவரும் நீங்கள் இதுக்கு என்னை வந்து அப்படி சொன்னார் இப்படி சொன்னாரு அவரும் பேச, கடைசியில் ஆரோரா வந்துட்டாங்க. ஆரோரா வந்து அன்னைக்கு நீங்கள் இதை பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணி திவாகர்கிட்ட கேட்கும்போது திவாகர் அட நீ போம்மா பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசுகிறான்னு சொல்லிட்டு அரோராவுக்கும் திவாகருக்கும் சண்டை வந்துட்டு, சண்டை வந்ததுக்கப்புறம் கமருதீன், அரோரா, வினோத் இவங்க மூணு பேரும் ஒரு சைடு இருந்து கமருதீன் வந்து அரோராட்ட இதுன்னு விட்டுட்டு இருக்காரு. அரோரா வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தார் சபரி. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது வந்து உள்ளே வந்து பேசினார். ஆனால் வினோத்தை நீங்கள் வந்து நிப்பாட்டு அப்படின்னு சொல்கிறத வந்து கத்தாத அப்படின்னு சொல்கிறத வந்து நீங்கள் நாக்கு கடிச்சிட்டே சொல்கிறீங்க, அது தப்பு தானே, அவரை ட்ரிகர் பண்ணுற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம விக்ரம் கிட்ட கேட்குறாங்க, முன்னாடியே என்ன இப்படி தான் இப்படி அங்கே வச்சு என்ன இப்படி தான் பண்ணாரு கேளுங்க அப்படின்னு உடனே அவர் விக்ரம் வந்து சொல்கிறாரு, இல்லை நான் பார்த்த வரைக்கும் என்னாச்சுன்னா இவர் ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருந்தார் அவர் போகிற இடம்லாம், அதனால் அவர் வார்த்தையை விட்டார், ட்ரிகர் பண்ணுறது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதுன்னுட்டார். அப்போ சபரி வந்து நீங்கள் இப்படி நாக்கை கடிச்சு சொல்லும்போது அவருக்கு கோவம் தான் வரும் அப்படின்னு சொல்ல உடனே வினோத் சபரி கிட்ட சண்டைக்கு போயிட்டாரு. நீ வந்து இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையை வச்சுட்டு பேசுகிறான்னா உங்களுக்கு எனக்கு என்ன பிரச்சனைன்னா அப்படின்ட்டு அவரு கேட்க, நீ பேசாத போ நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நோட்டி விட்டுட்டாரு. ஏன் என்ன பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இங்கே இப்படி வந்து ஒருத்தரை இது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கும் இவருக்கும் இதுன்னு அவருக்கு வினோத் இது சபரி வந்து போய் உட்காந்துட்டாரு. இன்னைக்கு தான் வாழ்க்கையிலேயே பார்வதி ஒரு உருப்படியான ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. இன்னைக்கு தான் பேசியிருக்காங்க. உடனே பார்வதி எந்திரிச்சு சொல்கிறாங்க, யாரும் யாரையும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நுப்பாட்ட சொல்கிறதுக்கு இது கிடையாது. அவர் பேசுகிறாருன்னா எவ்வளோ நேரம் பேசிட போகிறாரு, அவர் பேசுகிற வரைக்கும் நம்ம உட்காந்து கேட்கணும், அவ்வளோதான். அதுதான் இது அவர் பேசும்போது நுப்பாட்ட யாருமே சொல்லக்கூடாதுன்னொடனே இவர் எஃப்ஜே வந்துட்டார். எஃப்ஜே வந்து நம்ம எல்லாரும் நம்ம எல்லாரோட டேலண்ட்டை காட்டுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம், யாரும் யாரையும் இது பண்ணுறதுக்காக இல்லை. நீங்கள் இப்போ சொன்னீங்க நான் கானா பாடல் பாட வந்திருக்கேன்னா அவர் அவரோட இதை சொல்லுவார், அதை நீங்கள் நுப்பாட்டுங்கன்னு சொல்கிறதுக்கு நம்ம இப்போ இது கேப்டனுக்கு கூட உரிமை கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அப்படி சொல்லக்கூடாது வார்த்தையே நீங்களும் விடக்கூடாது. கத்தி பேசுகிறதுனால அப்போ கத்தி பேசுகிறாரு கத்தி பேசுகிறாருன்னு அதே சொன்னோன்னே கத்தி பேசுகிற உடனே அவர் திவாகர் எப்படின்னா கத்தி பேசுகிறதுனால வார்த்தையை விட்டுருவீங்களா, அப்போ கத்தி பேசுனா நீங்கள் என்ன வேணாலும் பேசிடுவீங்களா, இதுதான் கேப்டனோட இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ண உடனே எஃப்ஜே வந்து பேசுகிறாரு. ரெண்டு பேர் நீங்கள் வந்து பண்ணுறது தப்பு, நிப்பாட்ட சொல்கிறது தப்பு அப்படின்னு பார்வதி எஃப்ஜேலாம் சொன்னதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் திவாகரும் அண்ணா நீங்கள் வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகரையும் பேசி இதுன்ன பிறகு சரின்ட்டு போய் உட்காந்தாச்சு. அப்போ எஃப்ஜே வந்து சூப்பராக ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு திவாகருக்கு. நீங்கள் வந்து கோவத்தில் இருக்கும்போது சபரி ஒரு விஷயம் சொன்னார், அண்ணா நீ கோவந்தான் உங்களை வந்து இது பண்ணிகிட்டு இருக்கு, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து எஃப்ஜேபி சொல்கிறாரு, நீங்கள் கோவத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நீங்கள் அவங்கக்கிட்டயே சண்டைக்கு போகிறீங்க, அதனால் கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள், எதில் யார் பேசுகிறாங்கிறத புரிஞ்சு பேசுங்க. ஏன்னா நீங்கள் அப்படி கோவத்தில் பேசும்போது எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க கூட உங்களுக்கு ஆப்போசிட்டாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு அழகாக சொல்கிறாரு. இன்றைக்கி இது ஒரு சண்டை நடந்துச்சு. நன்றி.